அனைவருக்கும் வணக்கம்.
எடப்பாடி முத பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எடப்பாடி பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கு நம்ம நினைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, அது அந்த கட்சியோட விவகாரம். பட் ஆனால் உலகத்திலேயே வந்து தொடர்ந்து ஒரு ஒம்பது தேர்தல் தோர்த்துட்டு அதுக்கப்புறம் பொதுச் செயலாளர் ஒரே தலைவர் எடப்பாடியாக தான் இருப்பார்னு நினைக்கிறேன். சி எடப்பாடியை பொறுத்தவரை வந்து ஒரு ஒரு மக்களிடையோ மக்கள்கிட்டயோ வந்து இந்த அந்த இவர் வந்து எல்லாரையும் துரோகம் பண்ணிடுவார், இவர் வந்து யார்ட்டுமே நம்பிக்கையாக வச்சுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம லாஸ்ட்டுக்கு ஒரு முந்தின வீக் ஒரு வீடியோ போடும்போது கூட சொல்லியிருந்தேன், ஈவன் தங்கமணி வேலுமணி இருக்கிறது கூட பிரச்சனையாகிடும் அந்த கட்சியில். ஏன்னா அவருடைய பொதுச் செயலாளர் பதவி போச்சுன்னா யாரை வேணால் தூக்குவார், என்ன வேணால் பண்ணுவார். ஆனால் ஜெயலலிதா வந்து அப்படி கிடையாது. ஜெயலலிதா அவர்களோ எம்ஜிஆர் அவர்களோ தன்னுடைய விரோதியாக இருந்தால் கூட அரவணைச்சு போகக்கூடிய சக்தி அவங்கள்ட்ட இருந்தது. ஆனால் இவருக்கு வந்து பதவி பயம், இந்த பதவி நம்மளை விட்டு போயிடுமான்ற ஒரு பயம் எப்போவுமே இருக்குது. இந்த பயம் வந்து என்ன ஆயிடுதுன்னா வந்து ஒரு கம்ப்ளீட் ஒரு நெகட்டிவ் லீடராக ஆகிட்டார் அவர். பாசிட்டிவ் லீடராக இல்லாமல் நெகட்டிவ் லீடராக இருக்கார். அவரோட பொசிஷன் பிரச்சனையாக இருந்தால் யாரை வேணால் அனுப்புவாங்க. ஜெயலலிதா ஆர்எம்ஏ சேர்த்த வரலாறு உண்டு. எடப்பாடி பழனிசாமி ஓ பன்னீர் ஓ பன்னீர்செல்வத்தை விரட்டி அடித்த வரலாறு தான் வந்து இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லலாம். அவர் வந்ததுலேருந்தே அந்த பார்ட்டி வந்து தனியாக நிற்கிது, இந்த மாதிரி போகிறது அந்த மாதிரி போகிறதுன்னு சொல்லிட்டு பல இக்கட்டான சூழ்நிலை எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு வந்து ஒரு அதிமுகக்குள்ள ஒரு மிகப்பெரிய சேஞ்சை வந்து வரவழைக்கும். நிச்சயமாக வேற ஒருவர் பொதுச் செயலர் ஆவது கூட ஒரு வாய்ப்பு இருக்கிறது தான் நான் நினைக்கிறேன் பர்சனலாக.
அவர் எல்லாரையும் அணைய அரவணைத்து கொள்ள கொள்ளக்கூடிய ஒரு தலைவராக இல்லையா? அப்போ அவர் எல்லாரோடையும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு.
இல்லை, அவரால் மக்களையும் அரவணைக்க முடியல, கட்சிக்காரங்களையும் அரவணைக்க முடியல, கூட்டணிக்காரங்களையும் அரவணைக்க முடியல. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் வந்து இப்போ கே கே எஸ் செல்வகுமார் ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும், தேமுதிக ஆகட்டும், இந்த மூன்று கட்சிகளும் சேர்ந்து அவர் பயணிச்சிருந்தார் அப்படின்னா அவர் தான் இன்னைக்கு முதலமைச்சர். அவர் தான் இன்னைக்கு முதலமைச்சர். தான் முதலமைச்சர் ஆகிறதுக்கு கூட அவருக்கு ஒரு பத்து கூ கட்சியை வந்து அரவணைச்சு செல்ல முடியாத ஒரு நபராக தான் எடப்பாடி அவர்கள் இருக்கார். அவர் என்ன நினச்சிக்கிறார், டே ஒன்னே தன்னை ஜெயலலிதா நினச்சிட்டார். ஜெயலலிதா ஆல்ரெடி வந்து மாவட்ட செயலாளராகவோ இல்லை கட்சியில் சின்ன சின்ன லெவல்லேருந்து வரல, அவங்க ஒரு மாஸ் லீடராக இருந்தாங்க. எடப்பாடி வந்து மாஸ் லெவல் லீடர் கிடையாது, it's ground level leader. Ground level லீடருக்கும் mass level லீடருக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மாஸ் லீடருக்கு யாருமே தேவையில்லை, தன்னுடைய ஒரே ஒரு ஃபேஸை வச்சு மூவ் பண்ணிடலாம். But ground level leader, for example இதில் ஸ்டாலின் வந்து நல்ல எதிர்கா ஒரு ஒரு எக்ஸாம்பிளாக காமிக்கலாம் அந்த இடத்துல. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஸ்டாலின் அவர்கள் வந்து எல்லாருமே அரவணைச்சக்கூடிய கெப்பாசிட்டி வந்து ரொம்ப ப்ரக்மேட்டிக்காக இருக்கார், யாரை வந்தாலும் அரவணைச்சிட்டு போகிறாரு. இன்ஃபேக்ட் இன்னைக்கு லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா, பாமகவையும் விசிகாவையும் சேர்த்து அரவணைச்சு செல்லக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கான்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ ப்ரக்மாட்டிக்காக அவர் இருக்கார். பட் இந்த சைடில் பார்த்தா இவன் வேண்டாம், அவன் வேண்டாம், நீ போ, நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுயநல அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். அதிமுக என்றுமே திமுக எதிர்ப்புன்ற விஷயத்தில் தவறுனதில்லை. எடப்பாடி அவர்கள் எவ்வளோ நாள் வந்து கம்முன்னு சைலண்டாக இருக்காருன்றதை பார்க்கறதுல ரொம்ப ஒரு வருத்தமாக தான் இருக்குது.
ஒரு மக்கள் தலைவராக வந்து வருவாரா? மக்கள் தலைவர், ஏன்னா எம்ஜிஆர் வந்து ஜெயலலிதா மக்கள் தலைவராக இருந்தாங்க. நீ சொன்ன மாதிரி
இன்று Tamilnadu டில் இருக்கும் ஒரே மக்கள் தலைவர் அண்ணாமலை தான், வேற யாருமே கிடையாது, வேற யாருமே கிடையாது. அண்ணாமலை ஒருத்தர் தான் மக்கள் தலைவர். அந்த ம அந்த ப்ரக்மாட்டிக் மாசஸ் வந்து பில்ட் ஆகிட்டு இருக்கு.
காசை வச்சு எலெக்ஷன் நடத்திடலாம், நடத்தி சம்பாதிச்சிடலாம், இரட்டலை வச்சு ஓட்டு வாங்கிடலாம் நினைக்கிறாரோ? மக்களை அரவணைச்சு செய்யலாமா?
இல்லை, ரெட்டலை வச்சு கண்டிப்பாக ஓட்டு வாங்க போகிறாருங்க. இப்போ ஓட்டு வந்து இன் இன்னைக்கு விழுற ஓட்டு கூட அது எடப்பாடிக்கோ அந்த கேண்டிடேட்டுக்கோ யாருக்கும் கிடையாது. ரெட்டலைக்கு விழுந்த ஓட்டு தான். அந்த ரெட்டலைக்குன்னு ஒரு பவர் இருக்குது. பட் அந்த ரெட்டலையை வச்சே வந்து இவர் எவ்வளோ நாள் ஏமாற்ற முடியும்? சரி, எம்ஜிஆர் கொடுத்த சிம்பிள் தான், ஜெயலலிதா கொடுத்த சிம்பிள் தான், இல்லைன்னு சொல்லலை. அதற்கு ஒரு பெரிய மதிப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது ஒன்றுத்தை வைத்தே ஓட்டி விடலாம் என்று நினச்சா அது வந்து தப்பு கணக்கு.
பணம் இருந்தால் போதும்னு நினைக்கிறாரு அரசியல்ல, அதை வச்சு ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரோ?
இல்லைங்க, பணம் மட்டும் இருந்து ஓ அரசியலில் ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னா திமுக எல்லா தேர்தலும் வந்து பேக் டு பேக் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்கள்ட்ட தான் அதிகமாக பணம் இருக்குது. இந்த இந்த இந்தியாவிலே அவங்கள்ட்ட தான் அதிகமாக பணம் இருக்குது, வேறு யார்ட்டையுமே அவ்வளோ இவ்வளோ பணம் இல்லை. ஸோ திமுக வந்து ஜெயிச்சாகணும். பணம் மட்டும் ஃபேக்டர் கிடையாதுங்க. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம லைஃப் லாங் பொதுச்செயலாளராக இருந்துடலாம், நம்ம முதலமைச்சர் ஆக வேண்டாம், அதிமுக ஜெயிக்க வேண்டான்ட்டு. அதாவது தமிழகத்தில் திமுக வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய ஒரு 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 பெரிய சங்க் ஆஃப் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அதாவது ஒரு எழுபது பர்சன்ட் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அந்த எழுபது பர்சன்ட் ஓட்டர்ஸை இவர் நினைத்திருந்தால் இவர் தலைமையில் அண்ணாமலை, விஜயகாந்த், அமரர் விஜயகாந்த், இந்த மாதிரி எல்லாருமே அரவணைச்சு ஒரே டீமாக ப்ரக்மாட்டிக்காக கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த அரவணைக்கக்கூடிய சக்தியும் அவரிடம் இல்லை, அந்த அதுக்கான திறமையும் அவரிடம் இல்லைன்றதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது.
அப்படி என்ன சொல்ல வரீங்கன்னா, எடப்பாடி அவர்களுக்கு வந்து வர இருபத்தி நாலு எலெக்ஷன் தேவையில்லைன்னு நினைக்கிறாரோ?
அவரை பொறுத்தவரையும் அவரோட எலெக்ஷன் இருபத்தாறு தாங்க. இருபத்தி நாலு எலெக்ஷனில் யார் ஜெயிச்சா அவருக்கு என்ன கவலை? எப்படி Tamilnadu டில் ரெண்டு திராவிட கட்சிகளுக்கும் யார் ஜெயித்தாலும் இருபத்தி நாலில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா திமுக ஜெயித்தாலும் வெளியில தான் உட்கார போகிறாங்க, அதிமுக ஜெயித்தாலும் வெளியே தான் உட்கார போகிறாங்க. பட் ஒரே ஒரு எம்பியை வந்து தமிழகம் வந்து பாஜக சார்பில் அமிச்சா கூட அதோட இம்பேக்ட் வேறு மாதிரி இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தவரை ராகுல் காந்தி நிச்சயமாக வரப்போகிறதில்ல. ஸோ இந்தியா கூட்டணி அளிக்கக்கூடிய வாக்கும் வேஸ்ட்டு. அதிமுகவுக்கு நீங்கள் வாக்களித்தா கூட யார் பிரதமர் வேட்பாளருக்கு நீங்கள் வாக்களிப்பீங்க? ஒரு இமேஜினரி ஃபிகருக்கா? யார் ஏதோ இவர் வருவார், இவர் வருவார், இவர் வருவார், இவர் வருவார்னு இமேஜினரி ஃபிகருக்கு வாக்களிக்க முடியும்? முடியாது.
ஜெயலலிதா மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டாரோ?
ஜெயலலிதாவது அப்படி நினச்சாங்க அப்படின்னா ஜெயலலிதா தன்னை வந்து மோடிக்கு ஈக்குவலாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க. எடப்பாடி அவர்கள் மோடிக்கு எதிராக தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா குபீர்னு சிரிப்பு தான் வரும் தவிர மக்களுக்கு வேற எதுவுமே வராது. நான் சொல்ல வேண்டிய இடம் ஒன்றே ஒன்று தாங்க. நீங்கள் அதிமுகவுக்கு வாக்களித்தாலும் அது அட்டர் வேஸ்ட், திமுகவுக்கு வாக்களித்தாலும் அது அட்டர் வேஸ்ட். ஏன்னா அதிமுகவுக்கு பிரதமர் வேட்பாளர் யாருன்னு தெரியாது, திமுகவுக்கு பிரதமர் வேட்பாளர் ஆக போகிறது ராகுல் காந்தி தான் இருப்பார். பட் அந்த ராகுல் காந்தி இருந்தாலுமே வந்து அவர் ஜெயிக்க போகிறது இல்லைன்றது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்க அனைத்து மீடியாக்களும் பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து முந்நூற்றம்பது நானூறு நானூற்றம்பது சீட்டுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. Though I don't believe four hundred என்றால் த்ரீ ஃபிஃப்டி ஷோர் ஷார்ட்டாக ஒரு அச்சீவபிள் நம்பராக தான் இருக்குது BJP க்கு. முந்நூற்றம்பது சீட் அச்சீவ் பண்ணி மோடி மூன்றாவது முறையாக வரப்போறான்றதும் போது மக்கள் தங்களுடைய வாக்குகளை மோடிக்கான சிம்பிள், that is தாமரையை நோக்கி செலுத்த வேண்டியது தான் வந்து ஒரு ஒரு நல்ல விஷயமா இருக்குன்றது நான் நினைக்கிறேன்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி ஸ்டாலின் வந்து ராகுலை அனௌன்ஸ் பண்ணிடுவாரா, இவர் தான் வர முதலமைச்சர்னு, சாரி பிரைம் மினிஸ்டர்னு?
ஸ்டாலின் வந்து ஒரு விஷயத்தில் ரொம்ப கிளியராக இருக்காருங்க. என்ன ஆனாலும் சரி ராகுல் காந்தியை விட்டு கொடுக்கக்கூடாது, காங்கிரஸை விட்டு கொடுக்கக்கூடாதுன்ட்டு. ஏன்னா DMK வும் காங்கிரஸும் தனித்தனியாக நின்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட ஓட்டு சதவீதம் வந்து குறையுது. பட் ரெண்டு பேரும் சேர்ந்தா, அதாவது பாலிடிக்ஸில் சொல்லுவாங்க two plus two is can be eight or two plus two can be one. Two plus two எயிட்ன்ற ஒரு ஃபார்மேட்டில் ரொம்ப அழகாக அழகாக பொருந்தக்கூடிய கூட்டணி வந்து திமுக ப்ளஸ் காங்கிரஸ். ஸோ அந்த அதை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டார். காங்கிரஸே ராகுல் காந்தியை வந்து பயந்தாலோ, காங்கிரஸே வந்து ராகுல் காந்தியை வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க பயந்தாலோ, திமுக தைரியமாக ராகுல் காந்தியாக கொண்டு போவாங்க. களமை ராகுல் காந்தி வர்சஸ் மோடின்னு தான் கொண்டு போவாங்க. அதான் நான் மக்களிடையே சொல்கிறேன், அதிமுக கேண்டிடேட்டே கிடையாது. திமுகவுக்கு வந்து இன்றைய நிலைமையில வந்து ராகுல் காந்தி தான் கேண்டிடேட்டு. ஜெயிக்கிற கேண்டிடேட் வந்து மோடி. மோடி வந்து பாஜக பக்கம் இருக்கா, பாஜக தனி அணியை கட்டமைத்திருக்கு. ஸோ தமிழக மக்கள் ஜெயிக்கும் பிரதமர் வேட்பாளராக மோடி அவர்களுக்கு வாக்களித்தால் நன்றாக இருக்கும். அதோட இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.